Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
இன்னைக்கு Digital Thinnaiல நம்ம பார்க்க போற கரண்ட் அப்டேட் என்னன்னா, டாஸ்மாக் வழக்குல அமலாக்கத்துறை ஏற்கனவே சோதனை நடத்தி 1000 கோடி ரூபாய் முறைகேடு நடந்திருக்குன்னு அறிக்கை விட்டுருந்துச்சு. அப்போ இருந்ததை விட இப்போ டாஸ்மாக் விவகாரத்துல அமலாக்கத்துறை காட்டின அந்த வேகம்தான் தொடர்புடைய அத்தனை பேரையும் ரொம்பவே பதற்றமடைய வச்சிருச்சான். டாஸ்மாக் அதிகாரிகள் கிட்ட பல மணி நேரம் விசாரணை, ரத்தீஷ் அபார்ட்மெண்ட்ல சீல் வைக்கிறது, விசாரணை வளையத்துல வாலாடி கார்த்திக், ஆகாஷ் பாஸ்கருங்கிற இந்த தகவல் எல்லாம் டெல்லி மதுபான கொள்ளை முறைகேடு வழக்குல அரவிந்த் கெஜ்ரிவால் சிறைக்கு போன சம்பவங்களை தான் பல பேருக்கு கண்ணு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தினுச்சான். அதுவும் டாஸ்மாக் மேலாண் இயக்குனர் விசாகரன்ட்ட நடத்தப்பட்ட பல மணி நேர தொடர் விசாரணையில பல்வேறு தகவல்களை அமலாக்கத்துறை வாங்கிருச்சான். அதோட மதுபான நிறுவனங்களுக்கு பாட்டில்லாம் சப்ளை பண்ணவங்கள்ட்டையும் டாஸ்மாக்கு சரக்குகளை சப்ளை பண்ணவங்கள்ட்டையும் அமலாக்கத்துறை மிக முக்கியமான தகவல்களையும் வாங்கிட்டாங்களாம். அது மட்டும் இல்லாம இந்த விவகாரத்துல ரத்தீஸ் அன்கோவோட அணுகுமுறையில கடுப்புல இருந்த சில அதிகாரிகளே ரத்தீஸ் பற்றியான தகவல்களை அமலாக்கத்துறை கிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டாங்களாம். டாஸ்மாக் முறைகேட்டுல தொடர தூரத்துல தான் டார்கெட்டுங்கிற ரேஞ்சில் அமலாக்கத்துறை வேகமா முன்னேறினதுனால IAS IPS அதிகாரிகள் கூட ஆடிதான் போனாங்கன்னு சொல்றாங்க தகவல் அறிந்த வட்டாரங்கள். அங்கேயே போயிட்ட நிலையில இனி இங்கேயும் வருவாங்களா அப்படிங்கிற பதட்டத்துல அதிகாரிகள் சில பேர் டெல்லியை தொடர்பு கொண்டு பேசியிருக்கிறாங்க. அங்க போனாலும் அதிகாரிகளான நாங்கெல்லாம் பாதிக்காத அளவுக்கு பாத்துக்குங்க அப்படிங்கிறதா இந்த உரையாடலோட சாராம்சமேமா. இப்படி அத்தனை தரப்பையும் ஆடி போக வச்சிருந்த இடி நடவடிக்கைகள் எல்லாமே இப்போ உச்சநீதிமன்றத்தோட இந்த காட்டமான கண்டனத்தினால தற்காலிகமா நிறுத்தப்படுற நிலைமை உருவாகி இருக்கு. உச்சநீதிமன்றம் இன்னைக்கு டாஸ்மாக் வழக்குல அமலாக்கத்துறையோட அனைத்து விசாரணைகளுக்கும் இடைக்கால தடை விதிச்சு உத்தரவிட்டுச்சு. அதோட அமலாக்கத்துறையோட நடவடிக்கைகளுக்கு கடுமையான கண்டனம் தெரிவித்த தகவல் பதற்றத்துல இருந்த அத்தனை பேரையும் நிம்மதி பெருமூச்சு விட வச்சிருச்சா. தலைக்கு வந்துட்டது அப்படின்னு நினைச்சோம், இப்ப தலையும் தப்பிருச்சு அப்படிங்கிறதா இந்த பெருமூச்சோட பின்னணியா. வாலாடி கார்த்திக், ஆகாஷ் பாஸ்கரன்னு நெருக்கடியில இருந்த அமைச்சர் அன்பில் மகேஷ் தரப்பும் இப்பதான் நிம்மதி அடைஞ்சிருக்கான். இவங்க தான் இல்ல, அமலாக்கத்துறையினால குறிவைக்கப்பட்ட அமலாக்கத்துறை பிடியில இருக்கிற அமைச்சர்கள் பல பேரும் இனி சில மாதங்கள் நிம்மதியா இருக்கலாம் அப்படின்னு பெருமூச்சு விடுறாங்களாம். இது எல்லாத்தையும் அமைதியா பார்த்த இந்த தரப்புகளோட நலம் விரும்பிகளோ இது வரைக்கும் எப்படியோ ஒரு வருஷம்தான் தேர்தல் வருது, இனியாவது கொஞ்சம் கவனத்தோட செயல்படுறதா எல்லாத்துக்கும் நல்லதுங்கிற விருப்பத்தையும் தெரிவிச்சுட்டு வராங்களாம். சரி, உச்சநீதிமன்றத்துல இன்னைக்கு என்னதான் நடந்துச்சு அப்படின்னு தகவல் தெரியாதவங்களுக்காக இந்த விஷயத்தை சொல்றேன். உச்சநீதிமன்றத்துல டாஸ்மாக் வழக்கு விசாரணை இன்னைக்கு காலையில தொடங்கினப்போ தமிழக அரசு தரப்புல ஆஜரான மூத்த வழக்கறிஞர் கபில் சிபல் இந்த வழக்குல தமிழக அரசோட லஞ்ச ஒழிப்புத்துறை 41 பேர் மேல FIR பதிவு பண்ணியிருக்கிறது.
தனிநபர்கள் தொடர்புடைய இந்த வழக்குல டாஸ்மாக் தலைமை அலுவலகத்துக்குள்ள நுழைஞ்சி அமலாக்கத்துறை சோதனை நடத்தினது. அதுக்கப்புறமா பல பேரோட செல்போன்களையும் லேப்டாப்களையும் பறிமுதல் பண்ணி அதுல இருந்து தகவல்களெல்லாம் நகல் எடுத்துக்கிட்டதுன்னு அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை முன் வச்சார். இதனாலதான் தலைமை நீதிபதி BR Gavai மிக கடுமையான குரல்ல அனைத்து வரம்புகளையும் அமலாக்கத்துறை மீறிடுச்சு, இந்த விசாரணைகளுக்கு இடைக்கால தடை விதிக்கிறோம் அப்படின்னு அதிரடியா உத்தரவிட்டார். அப்போ கூட அமலாக்கத்துறை தரப்புல இருந்து என்னங்க 1000 கோடி ரூபாய் அளவுக்கு ஊழல் நடந்திருக்கு அப்படிங்கிற தோணியில வாதாடுறதுக்கு முயற்சி பண்ணாங்க. இதுக்கு கொஞ்சம் கூட இடம் தராத தலைமை நீதிபதி இதுக்கு ஏதாவது முகாந்திரம் இருக்கா அப்படின்னு எதிர்கேள்வி கேட்டு ஆப்போசிட் பார்ட்டியை ஆஃப் ஆக்கிட்டார். இன்னைக்கு நடந்த விசாரணையில அமலாக்கத்துறை நடவடிக்கைகள் அரசியல் சாசனத்தை மீறி இருக்கு, வரம்புகளை மீறிடுச்சு அப்படின்னு விமர்சிச்சதோட நாட்டோட கூட்டாட்சி அமைப்பையே சிதைக்குது அப்படின்னு கடுமையான கண்டனத்தை தெரிவிச்சாரு தலைமை நீதிபதி BR Gavai. உச்சநீதிமன்றத்தோட இந்த உத்தரவால ரொம்பவே பதட்டத்துல இருந்தவங்க இப்போ நிம்மதியா இருக்கிறாங்களாம். இருந்தாலும் இது இடைக்கால தடை தானே, இதுல என்ன கொண்டாட வேண்டியது இருக்கு, அடுத்து எலெக்ஷன் வரட்டும் அப்படின்னு பீதியை கிளப்பி விட்டுட்டு இருக்காங்களாம் பாஜக தலைவர்கள். இது மாதிரியான அரசியல் அப்டேட்டை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா தொடர்ந்து இணைந்திருங்கள் மின்னம்பலத்தோடு.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number 1 travel brand.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.